Lanka four ஊடக நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ராசி பலன்கள் சம்பந்தமாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எவ்வாறான பலன்களை கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்த தாமதங்கள் விலகி நல்லவர்களின் நட்பு மற்றும் புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட காலமாக முடிவடையாமல் இருந்த சில பணிகளை நிறைவேற்ற வாய்ப்பு கிடைக்கும். தூர பயண முயற்சிகள் சிலருக்கு சாதகமாக அமையும். மனதளவில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். அலைப்பாயும் சிந்தனைகளை குறைத்துக் கொள்வதன் மூலம் மனதில் தெளிவுகள் ஏற்படும். பொருளாதார நடவடிக்கைகளில் கவனமாக இருப்பதன் மூலம் சேமிப்பு மேம்படும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வழக்குகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். வாழ்க்கை துணையோடு மனம் விட்டு பேசுவதன் மூலம் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் சிறு சிறு உபாதைகள் தோன்றி மறையும். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம். மாற்று மருத்துவ முறைகளை பயன்படுத்துவதன் மூலம் நீண்டகால இன்னல்கள் குறையலாம். பயணத்திற்கு முன் உங்கள் உடல்நிலை, செல்லும் இடம் மற்றும் போக்குவரத்து வசதிகள் குறித்து முழுமையாக திட்டமிடுவது அவசியம். பெண்களை பொறுத்த வரைக்கும் புத்திர வழியில் சுப விரயங்கள் உண்டாகும். எதிர்மறையாக இருந்தவர்கள் விலகி செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். தாய்வழி உறவினர்களின் ஒத்துழைப்பு கூடும். அரசு தொடர்பான செயல்பாடுகள் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். எதிர்கால நன்மைக்காக சேமிப்பில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். சிறு மற்றும் குறுந்தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு பழக்க வழக்கங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திறமைகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் எதிர்பார்த்த முடிவுகள் சிறு சிரமங்களுக்கு பின் கிடைக்கும். கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். தேவையற்ற உரையாடல்களை தவிர்ப்பது நல்லது. பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்பட்டால் நல்ல முன்னேற்றம் பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு மாற்றம் தொடர்பான முயற்சிகள் வெற்றியடையும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மனதில் புதுமையான நம்பிக்கைகளை ஏற்படுத்தும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் சில மாற்றங்களும் சிறிய செலவுகளும் வரக்கூடும். புதிய பணி சார்ந்த செயல்களில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கலாம். வியாபாரிகளை பொறுத்தவரையில் தொழில்நுட்ப துறையில் பொறுப்புகளும் அதிகாரங்களும் மேம்படும். விவசாயம் சார்ந்த செயல்களில் இருக்கும் மக்களுக்கு அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். திரவ வழி தொடர்பான வியாபாரங்களில் லாபம் அதிகரிக்கும். கூட்டு வியாபாரத்தில் இருந்து கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமை உருவாகும். புதிய வியூகங்களை உருவாக்கும் போது தகுந்த ஆலோசனைகளை பெற்று தீர்மானங்களை எடுக்கவும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் உதவியுடன் நீங்கள் புதிய வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை உருவாக்குவீர்கள். அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் சமூக சேவை சார்ந்த பணிகளில் இருப்பவர்கள் நுட்பமான பேச்சுக்களால் சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்குவீர்கள்.
வித்தியாசமான முயற்சிகள் மூலம் புதிய மாற்றங்களை தொடங்குவீர்கள். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். கட்சி சார்ந்த பணிகளில் வாரிசுகளை உடன் சேர்த்து பணியாற்றுவீர்கள். பத்ரகாளி அம்மனை வழிபடுவதால் மனதில் இருக்கும் பயம், சந்தேகம் போன்ற எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நேர்மறையான சிந்தனைகள் மேலோங்கும். இதனால் எந்த ஒரு செயலையும் தைரியமாக செய்யும் தன்னம்பிக்கை கிடைக்கும். புதிய ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக அமையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு முன்னேற்றம், அமைதி மற்றும் வெற்றி நிறைந்த ஆண்டாக இருக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை பெறுவீர்கள். அனைத்து துறைகளிலும் வெற்றி காண்பீர்கள். பணவரவு அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். உங்கள் நிதி நிலைமை பலப்படும். மனதில் அமைதி நிலவும். எந்தவிதமான கவலைகளும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் இலக்குகளை நோக்கி உறுதியுடன் செயல்படுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக அமைய Lanka ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.